எங்கேவோ சாலை வளைவில் என் பிம்பம் தொலை.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சாமி. என்ன ரிசார்ட் பக்கம் ஏதாவது ஐட்டம் தத்துவா?
என்ன சொல்றேன், ஒண்ணுமே புரியலையே.
எங்க பார்த்தாலும் சாமிங்க இப்போ மெயினாக தானே பண்ணுது. வாங்க சார். என்ன எதுவும் படம் பிடிக்க போகலையா? என்ன ஒண்ணுமே காணோம். உங்களை பார்த்தா படம் பிடிக்க வந்த மாதிரி தெரியலையே, வேற எதையும் பிடிக்க
பின்ன
அண்ணா எம்பி அண்ணனா பார்க்கணும்.
வந்தோம். என்ன சாமி எம்பி எதுக்கு பார்க்கணும்?
மாதாஜி குழந்தை விஷயமா ஒரு செய்தி சொல்லிட்டு வர சொன்னா.
ஏன் அதை எங்கிட்ட சொல்லக்கூடாதா?
மாதாஜி உத்தரவு.
உத்தரவா? எம்பிடி தான் சொல்லணுமா? எங்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஆமா ஆமா, சொல்லப்படாது.
அவர் அங்க இருக்காரு, அங்க போய் பாருங்க. ஒரு நிமிஷம். டே ஜாக்கி, இங்க வாடா.
அண்ணே இதோ வந்துட்டேன். என்னண்ணே?
இவரை எம்பி கிட்ட கூட்டு போ, ஏதாவது சொல்லணுமா?
ஆ சரிண்ணே, வாங்க சாமி.
ஒரு நிமிஷம். உன்ன மாதிரி எதுவும் இந்த பக்கம் வருது இல்லையே மூலிகை பறிக்க.
ஐயோ, அதான் அன்னைக்கே பேய் ஓட்டிட்டேலே.
வர்றப்ப சொல்லுங்க, கட்ட ரெடியா இருக்கு, கூட்டிட்டு போடா.
ஆ ஆ வாங்க சாமி போகலாம்.
சொல்லுங்க சார்.
டே மல்ல, அந்த சாமி ஏதோ எம்பி குழந்தைன்னு ஏதோ வளரிட்டு போறாரே, என்னது?
ம்.
எம்பிக்கு குழந்தை இருக்கா?
ஐயோ, அவருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
கல்யாணம் ஆகாம குழந்தையா?
ஐயோ, அது அவர் குழந்தை இல்லைங்க, ராஜவர்மனோட குழந்தை.
ராஜவர்மன் யாரு?
ஐயோ, ராஜவர்மனும் எம்பி சாரும் உசுருக்கு உசுரான ஃப்ரெண்டு.
ஓ, ம் ம்
ரெண்டு பேரும் வெளிநாட்டுல வேலை பார்த்தாங்க. முதல்ல ராஜவர்மன் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்கு எம்பி பின்னாலேயே வந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க எதுக்கு சூரன்மலைக்கு போனாங்க, எப்படி அங்கிருந்து விழுந்தாங்க, இதுக்கெல்லாம் இன்ன வரைக்கும் விட கிடைக்கவே இல்லை சார். ஆனா ஒரு குழந்தை மட்டும் இன்ன வரைக்கும் உசுரோட இருக்குது. ஆனா கோமா ஸ்டேஜில் இருக்கு. அந்த குழந்தைய வந்து மாதாஜி தான் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அன்னையிலேருந்து எம்பி இங்கேயே தங்கிட்டாரு. ஆமா, இதெல்லாம் நீங்க எதுக்கு கேட்குறீங்க சார்? வந்தோமா படம் பிடிச்சோமா ஊருக்கு போனோம்னு வேலையை பாருங்க சார். சும்மா பாண்டி கோயிலுக்கு வேண்டி விட்ட மாதிரி வந்துட்டாங்க.
ம் அப்போ அபி எம்பியோட ஃப்ரெண்டு எப்படி செத்தாருங்கிறத கண்டுபிடிச்சா கிளைமேக்ஸ் தாண்டி.
சூப்பர்.
வா போலாம்.
அம்மா, அனு இப்ப உயிரோட இருக்காளா இல்லையா?
இல்ல, அனு இப்ப உயிரோட இல்ல. நேத்து கூட அவ கண்ணுல டார்ச் அடிச்சு பார்த்தேன். அவ கண்ணுல இருந்து வந்த வெளிச்சம், அப்பப்பா, அது என்னையே மிரட்டிடுச்சு. இப்ப அனு குழந்தையா இல்ல, ஆவியா இருக்கா. அதுக்கு சீக்கிரமாவே ஒரு முடிவு கட்டிட வேண்டியதான்.
அபி, ஒரு விஷயத்தை கவனிச்சியா நீ?
என்ன?
இங்க வரவங்கள தப்பான ஜோடிங்க மட்டும்தான் சாவுறாங்க. ஸோ கள்ளக்காதலர்களாக வரவங்க மட்டும்தான் செத்து போறாங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் நல்ல ஜோடிங்க மட்டும்தான் திரும்பி போறாங்க. ஸோ நாம் இப்போ என்ன பண்ண போறோம்னா, தப்பான ஜோடியா நடிக்க போறோம்.
போடா.
ஏய், நடிக்க தாண்டி சொன்ன உன்ன.